ஹலோ காய்ஸ், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் மிகவும் நன்றி. ரொம்ப நாளாக ஆற்றுக்கார்ட்ட கேட்டுகிட்டே இருந்த இந்த குக்கர் வந்து ஆன்லைனில் தான் வாங்கி தந்தாங்க. இது வந்து இண்டக்ஷன் ப்ளஸ் வந்து நம்ம ஸ்டவ்லேயும் நம்ம கேஸ் ஸ்டவ்லேயும் யூஸ் பண்ணிக்கலாம். டபுள் பர்பஸாக யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே ஸ்ட்ராங்காக குவாலிட்டியாக இருந்தது. பட்டுக்குட்டிக்கு நான் சாப்பாடு செய்கிறதுக்காக இந்த ரெண்டு லிட்டர் குக்கர் எடுத்துட்டேன். புறாவுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை. பொரிக்கடலை கொடுத்தோம் அப்படின்னாக்கா அதுங்களுக்கு பிரியாணி சாப்பிட்ற மாதிரி நல்லாவே சாப்பிடுவாங்க. அதனால் ஆற்றுக்கார் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பொரிக்கடலையை ரெண்டாக உடச்சி கொடுத்து கொஞ்சம் தண்ணியும் கொடுத்துட்டே இருந்தாங்க. எப்படியாவது பிழைக்க வச்சிடணும், அதுக்கு சரியாயிடணும்னு சொல்லிட்டு. நமக்கு இப்போ கிளைமேட் சேஞ்ச் ஆகிறதுனால உஷ்ணத்தினால இவங்களுக்கு உடம்பு சரியில்லையா என்னன்னு தெரில. இவங்க இறையெல்லாம் சாப்பிடாம குன்னி குன்னிக்கிட்டு தனியாகவே நின்றுட்டு இருந்தாங்க. இன்னொரு புறாவுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை. தனியாக நாங்கள் ஏற்கனவே செப்பரேட் பண்ணி வச்சுருந்தோம். ஆனால் இவங்க ஓரளவுக்கு இறை கொடுத்தா சாப்பிட்ற லெவலில் இருந்தாங்க. இவங்களுக்கு ஏதாவது டிப்ஸ் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாழ்க வளமுடன்.